தமிழகத்தில் முதல்வர் குடும்பத்தை நோக்கி அமலாக்கத்துறை விரைவில் சோதனை நடத்தலாம் என கூறப்படும் நிலையில் உதயநிதி ஸ்டாலின் நட்பு எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக உள்ளது என்பதை வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்திருப்பது ஸ்டாலினுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டாஸ்மாக் வழக்கு தொடர்பாக கடந்த ஒரு வாரமாக தமிழக அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பு தொடங்கியது. டாஸ்மாக் மோசடி விவகாரம் தொடர்பாக 1000 கோடி முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை வெளியிட்ட அறிக்கை மூலம் டாஸ்மாக் இயக்குநர் விசாகன் வீட்டில் சோதனை நடத்தியது. இந்த சோதனையில் கிடைத்த ஆவணங்களின் அடிப்படையில் தொழிலதிபர் ரதீஷ் மற்றும் சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை தொடங்கியது. இருவரும் அமலாக்கத்துறை ரெய்டுக்கு முன்பே தலைமறைவாகியுள்ளனர். மேலும் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு சம்மன் அனுப்பி ஆஜராக உத்தரவிட்ட நிலையிலும் தலைமறைவாக இருந்து வருகிறார். இதற்கிடையில்தான் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையின் நடவடிக்கைக்கு எதிராக மனு தாக்கல் செய்தனர். அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக இருப்பதாக சொல்லி அமலாக்கத்துறையின் நடவடிக்கைக்கு இடைக்கால தடை விதித்தனர். இதனால் தலைமறைவாக இருந்த ரதீஷ் மற்றும் ஆகாஷ் பாஸ்கரன் இருவரும் தமிழகம் திரும்பலாம் என தகவல் வெளியான நிலையில் உச்சநீதிமன்றம் அரசு அதிகாரிகளை தவிர தனிநபரை விசாரிக்க தடை விதிக்கவில்லை என கூறப்பட்டது. இதனால் தமிழகம் வருவதை இருவரும் ஒத்திவைத்தனர். இவர்களுக்கு தமிழகத்தில் உள்ள மூத்த காவல்துறை அதிகாரிகள் மூலம் தகவல் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதில் தமிழகம் வந்தால் கட்டாயம் அமலாக்கத்துறை பிடியில் சிக்குவீர்கள் மற்றும் உங்கள் மூலம் முதல்வர் குடும்பத்திலிருந்து ஒருவர் சிக்குவார் என்றும் இப்போதைக்கு தமிழகம் வர வேண்டாம் என கூறியுள்ளார்களாம். இந்த நிலையில்தான் புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவரது பின்புலம் பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. சென்னையில் வீட்டில் மெத், சூட்டோ, பெட்டமைன் உள்ளிட்ட பொருட்கள் எல்லாம் தயாரித்து வந்ததும் அதனை வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்ததும் தெரிய வந்தது. இருவருக்கும் ரத்தீஷுக்கும் தொடர்பு இருப்பது தற்போது தெரிய வந்துள்ளது. ஜாஃபர் சாதிக் மூலம் உதயநிதி, ரதீஷ், விக்ரம் ஜூஜு மற்றும் IPS Varun Kumar ஆகியோர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளனர். இதில் 1000 கோடிக்கு மேல் சம்பாதித்து வெளிநாட்டில் முதலீடு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. சினிமா துறையில் உதயநிதிக்கு அதிக ஆர்வம் இருந்து வந்தது. துணை முதல்வர் ஆன பிறகு அதனை குறைக்க முதல்வர் சொல்லியதால் அன்பில் மகேஷ் மூலம் ஆகாஷ் பாஸ்கரனை சினிமா துறையில் இறக்கி உதயநிதி சினிமா மோகத்தில் தொடர்ந்து இருந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இவர்கள் எல்லாம் ஒரே கூட்டாக ஊழல் செய்தது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதன் மூலம் உதயநிதி துணை முதல்வராகியும் இந்த மாதிரி விஷயத்தில் தொடர்பில் இருப்பதும் இன்னும் முதலமைச்சராக வந்தால் தமிழகம் முழுக்க இன்னும் போதைப் பொருளும் டாஸ்மாக் கடையும் அதிகரிக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் ஸ்டே வாங்கிய பிறகு கூட நேரடியாக உதயநிதியின் வீட்டிற்கு சென்றால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.